பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
மடியிலேருந்து கீழே இறக்கவே மாட்டேன். அதனால அந்த அம்மாவை தேடின் போனான்யம் பத்ம பலாசலோசனாது துக்கச்சிதந்தே மிருகயாமி கஞ்சனேகே யோ மிருக்யதே ஹஸ்தகிரகீத பத்மயா ஸ்ரீயேதரைரங்க விமிருக்யமானயா என்று சொல்லி அனுப்புறாள் இல்லையா? ஜெகன்மாதா இரண்டு கைகளாலேயும் தாமர புஷ்பமும் இரண்டு கையாலேயும் அபய வரத ஹஸ்தமுமாக பத்மாசனத்திலே பத்மமுகியாக பூர்ணச்சந்திரன் போன்ற குளிர்ந்த பார்வையும் குளிர்ந்த முகமும் சந்திர சகோதரி. சந்திரன் ஏன் இவ்வளவு குளிர்ச்சியா இருக்கான் அப்படின்னு சொன்னார். தே பிராட்டியினுடைய சகோதரனா இருக்கிறதுனாலதானா. சமீபத சந்திர சரோவரஸ்ய ஜாதா சுஜாதா சுததி சுமத்யா, அழகான மெல்லிடை, முத்த முத்தான வரிசை பற்கள், நீண்ட கருநாகம் போன்ற நெளிஞ்சு கருகருன்னு இருக்கக்கூடியதான பின்னல், விஷ்ணு பிரியா, பாகவதாளுக்கெல்லாம் உயிராம் பிராட்டி. வினோதயந்தி வனிதா சகசிரம், ஆயிரக்கணக்கான தேவிகள், ஆங்காங்கு தேவதா ஸ்திரீகளும் மனுஷ ஸ்திரீகளும் கந்தர்வ கன்னிகைகளும் எல்லா ஸ்திரீகளுக்கும் சூடாமணி இல்லையா அவள். நிநாதயந்தி மணிநூபுரஞ்சே லலாட்ட சோ சம்சோபித குங்குமாட்யா, நெற்றியில சிந்தூர திலகம், வகுடு எடுத்து வாரி சுத்தி பதக்கம், சூரிய பிரபே சந்திர பிரபே கல்கி துழா, நெத்தி பட்டம், தலையில உச்சி நாகர் ஜடகுஞ்சம் எல்லாம் வச்சு பெண்ணி கொண்டு லோலம்ப கல்லோல லல கட்டாட்சலீலா, வண்டு அலையிறது போல கண்களை அலையிறதா. யாரார் வந்திருக்கா, யாராருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு, யார் நம்மளை கடாட்சம் பண்ணி என்ன ஆயிட போறோம்? லட்சுமி கடாட்சம் தானே வேணும். லட்சுமி கடாட்சம் வந்தா நம்முடைய சர்வ துக்கங்களும் சர்வ மூதேவியும் போயிடும். லட்சுமி கடாட்சம் வந்தா சர்வ சம்பத்து நமக்கு வந்துடும், சகல சௌபாகியமும் வந்துடும். அதனால காத்துருக்கிறாளா, எனக்கு கடாட்சம் கிடைக்காதா அப்படின்னு. சுநாசிகா சோபித மௌக்திகாச்சே, அழகான மூக்கு, அதுல ஒரு முத்து போட்டு இருக்கிறாளா, அது டால் அடிக்கிறதா. மந்தஸ்மிதா, குழந்தைகளை பார்த்தா ஒரு தனி சிரிப்பு. எந்த கோவில போய் எந்த பெருமாளை பார்த்தாலும் நம்பெருமாள் சிரிப்பு யாருக்கும் வராது. இந்த ரங்கநாதன் நிற்கிற அழகும் அவருக்கு இந்த குழையிறது பாருங்க, இந்த ரெண்டு, அதை கவனிங்க நீங்க நாளைக்கு போனேன்னாக்க இந்த ரெண்டு வாயும் இப்படி குழையிறது அவர் சிரிப்புல. அவருக்கு ஜோடினா இவ எப்படி இருப்போம்?
அவருக்கு ஜோடினா இவ எப்படி இருப்பா? அப்பேற்பட்ட ஒரு குழையிற சிரிப்போடு இருக்கிறாளா மந்தஸ்மிதா. பெருமாளுக்கு போட்டியா இவளும் விசாரிப்பலா. பக்தாள் நின்னாளானா அப்படியே ஜல் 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 வரும்போது மெனக்கிட்டு கிட்ட பட்டுன்னு நின்னுடுவோம். நாம நிக்க சொல்லல, ஸ்ரீபாதந்தாங்கிய நிக்க சொல்லல, நாம் பாட்டு ஒதுங்கி ஒதுங்கி நிக்கலாம். இருந்தாலும் பிராட்டி பட்டுன்னு நின்னுடுவோம். இப்படி கையை காட்டுறா இல்லையா, சௌக்கியமா ஏன்னு விசாரிக்கிறார். மஞ்சுள பாஷினீச்சே பிம்பாதரா பிம்பித குண்டலாட்டிய, காதுல போட்டு இருக்கிற இரண்டு தாட்டங்கமும் அந்த கன்னத்துல டால் அடிக்கிறதா. கானகலா விலோலாகா, மதுரமான கானம் பண்ணக்கூடியவள், கானத்தை ரசிக்கிறவள். அதனால உற்சவங்கள்ல வீணைய தோல்ல சாத்தின்ற அரையர்கள் அந்த வீணா கானம் பண்ண பிராட்டி அதை எவ்வளவு ரசிச்சேன்னு போறார். நல்ல வெண்பட்டு உடுத்திக்கிறதெல்லாம் தாயாருக்கு இஷ்டமா. மகாலட்சுமிக்கு வெண்பட்டு தான் சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்ல. நல்ல வெண்பட்டு உடுத்தி போலாம் பிராட்டி. அவளுடைய சுவர்ண காந்தி திருமேனிக்கு வெண்பட்டு உடுத்திண்டா எப்படி இருக்கு. சுப்ரதுகூல வீதா புஷ்ப பிரியா, எப்பொழுதும் தல நிறைய பூ சூட்டேன்று பிச்சோடா போட்டு பூ சுட்டு இருக்கிற அழகே ரங்கநாயகி தனியார். நல்ல கருகருன்னு புஷ்பங்களை சாத்தி கொண்டு கங்கண சோபிபாணிகி குமாரிகா, எப்பொழுதும் பிரௌட யுவதி ரூபமாவே காட்சி கொடுக்கறது இல்லை. பதினாறு வயசு குமாரியாவே காட்சி கொடுக்கிறாள் பிராட்டி. ஆனா ஜெகன் மாதா கேதகி புஷ்பகாந்தி நித்திய யௌவன மூர்த்தியாக பெருமாள் இருக்கிறதுனால, நம்பெருமாள் எப்போதும் நித்திய யௌவன மூர்த்தியாக இருக்கிறதுனால பிராட்டியும் நித்திய யுவதியாவே காட்சி கொடுக்க சர்வேத தேவா ககனேச சித்தாக கந்தர்வ வித்யாதர கிண்ணராஷ்டே. பிராட்டி இப்படி அவதரிக்கிறாளாம். பேர்பட்ட மங்கள விக்கிரகமா அவதரிக்கும் பொழுது ஆகாசத்திலும் தேவர்கள்லாம் புஷ்பவருஷம் செய்ய, கிண்ணறர்கள் கந்தர்வர்கள்லாம் பாட, மிருதங்கங்கள்லாம் வாசித்துக் கொண்டும் தேவர்கள் தேவதைகள்லாம் ஆட, அப்படி பிராட்டி சந்திரபுஷ்கரணி கரையில ஆவிர்பவிச்சு இருந்ததுமே ஐராவதம் தேவகங்கையை கொண்டு வந்து இரண்டு பக்கத்திலையும் ஜோடி ஐராவதம் நின்று கொண்டு பிராட்டிக்கு திருமஞ்சனம் ஆற்றார். ஹிரண்யவர்ணாம் ஹரிணி சுவர்ணரஜ தஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ ஆவஹ என்று ஸ்ரீசூக்தம் சொல். அக்ரே பர்த்துகு சரசிஜமயே பத்ரபீடே நிஷண்ணாகாம் ஸ்ரீ சுவாமி தேசிகன் ஸ்ரீஸ்துதியில சொல்றார். அப்படி பிராட்டிக்கு இரண்டு பக்கத்திலையும் ஐராவதம் திருமஞ்சனம் ஆட்டே சமத்வே சமத்விஷிஞ்சத்சரசம் சகர்ஷம் சுவர்ண கும்பாகிருத தேவகங்காஜலேன புண்ணியேன ச சீதளேன ஸ்ரீசூக்தமாக்கீஹி முனயோ மகாந்தः லட்சுமியும் ஸ்புடம் துஷ்டுராதரேண. பிருகு முதலிய மகர்ஷிகள்லாம் கூடிய ஸ்ரீசூக்தத்தை கண்டஸ்வரேன சொல்ல பக்தாஸ்ததா நாரத தேவலாத்யாக, நாரதரும் முதலிய பரமபாகவதாலாம் நின்று கொண்டு வீணாகானம் பண்ணி பஜனை பண்றாளாம். ததௌச்ச தஸ்யை ஜெகதாம் ஜனனி, ஜெகன்மாதா இல்லையா, அதனால சமஸ்த தேவதைகளும் அங்க வந்திருக்கிறார்கள் கைங்கரியம் பண்ண. சாட்சாத் தேவராஜனே வந்து ரத்ன சிம்மாசனமும் சத்திரசாமரமும் சமர்ப்பிக்கிறான். சிம்மாசனம் சத்ரவரேண சந்தம் சுசேவிதம் சாமர கன்யகாதிகி லட்சுமிக்கு பிறந்தாம் ரத்னாகரம் சமுத்திரராஜன். சமுத்திரராஜனே வந்து நிறைய ரத்தன பூஷணங்களை சமர்ப்பிக்கிறானா. பூதேவி சுகந்தமான புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறார். ரத்னாகரோ ரத்னமயானி தேவியை விபூஷணானி பிரததௌ ச பக்த்யா தராத புஷ்பாணி மனோகராணி ததௌ சுகந்தீனி சரோருகாட்சி கௌரீ சவாணி ஸ்வகரேண தேவீம் சம்பீஜயாமாசதுராதரேண. அந்தரி சுட்ட கணா கண்டேன் தோழினா இல்லையா ஆண்டா நாத்தனார் வந்துதான் பூச்சூட்டுற வழக்கம். அதனால எல்லா தேவதைகளும் வந்து நிச்சயதாம்பூலத்துக்கு நம்ம ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் நிச்சயதாம்பூலத்துக்கு எல்லா தேவதைகளும் வந்துட்டானா சம்பந்திகளாக. நிச்சயதாம்பூலம் போது பூச்சூட்டுறதுக்கு அகிலாண்டீஸ்வரி தான் வந்தான்னு பாடுறார். அதுபோல நம்ம ரங்கநாயகிக்கு தோழிகளாக ஒரு பக்கத்துல சரஸ்வதியும் ஒரு பக்கத்துல அகிலாவும் நின்று கொண்டு நம்ம ரங்கநாயகிக்கு எல்லா விதமான உபச்சாரங்களும் பண்ணி வளையெல்லாம் அடுக்கி விட்டு பூஷணங்கள்லாம் அலங்காரம் பண்ணி தேவிக்கு உபச்சாரம் பண்றாளாம். சந்திரபிரபேணாமல சாமரேண சக்கரே சதி சம்பிரதி பாத சேவாம். சாட்சாதி இந்திராணியே பாத சேவை பண்றாள். சர்வாஸ்த தேவிகா சமுபேப்பிய பக்தியா. அதுபோல மற்ற தேவர்கள் எல்லாருக்கும் பத்னிகள் உண்டு இல்லையா, அந்த மாதிரி தேவதா பத்னிகளா எல்லாரும் வந்து சர்வேஸ்வரியா இருக்கிறதுனால இவளுக்கு சேவை பண்றார். சர்வேஸ்வரீத்வம் ஸ்வயமேவ லக்ஷ்மீஹி சம்பரிசயந்தி சுதராம் பபூசாகா. அவள் பெருமையை சொல்ல முடியுமா? உலகத்துல அஷ்டமங்கல திரவியங்களை சொல்றோம், கல்பக விருட்சம்ங்கிறோம். கல்பக விருட்சத்தை ஆசிரிச்சுட்டாலேயே அவன் என்னென்ன சங்கல்பிக்கிறானோ அது எல்லாம் நடக்கும். கல்பக விருட்சம்னு நம்ம மனசால தியானம் என்று பூஜை பண்ணினா கூட எல்லாம் கிடைக்கும். உற்சவத்துல கல்பக விருட்சத்தினுடைய அடியில பகவான் வரார். ஒரு நாள் கல்பக விருட்சத்தின் அடியில பகவான் வரும்போது நாம் தரிசனம் பண்ணி பிரம்மோற்சவத்துல மனசால என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும். கல்பக விருட்சத்துக்கு பெருமை. ஐராவதம்னு சொல்றான். சதுர்தந்தனான ஐராவதமும் பெரிய மங்கள திரவியம். காமதேனுன்னு சொல்றோமே, காமதேனுன்னு நினைச்சுன்னு சாமானிய பசுவை பூஜை பண்ணினா கூட சங்கல்பிச்சதெல்லாம் நடக்கும். திலீபன் அப்படித்தான் பண்ணினான். காமதேனுவை நினைச்சுண்டு நந்தினிங்கிற சாமானிய பசுவை தான் பூஜை பண்ணினான்னு ரகுவம்சம். ஆனால் அவனுக்கு அவன் சங்கல்பிச்ச புத்திரபாகியம் ரகு பிறந்தான். காமதேனு நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடியது. உச்சை சிவசுங்கிற இந்திரனுடைய குதிரை, ஜெகதானந்த காரணா இருக்கக்கூடிய சுதாகரன், அமிர்த பிரதனா இருக்கக்கூடிய சந்திரன், இதெல்லாம் எப்பேற்பட்ட வஸ்து. பகவான் சாத்திருக்கிற கௌஸ்துபம், நினைச்சதெல்லாம் கொடுக்கக்கூடிய சிந்தாமணி, அமிர்த கலசம், இவ்வளவும் க்ஷீராப்தியிலேன்னு வந்ததுங்கிறோம். இவ்வளவும் க்ஷீராப்தியில எல்லாம் எல்லாம் ஒரே இடத்துலயா இவ்வளவு மங்கள திரவியமும் வரணும், இவ்வளவு ஒரே இடத்துல நான் குபு குபுன்னு கிளம்பணும். இவ்வளவு மங்கள திரவியம் எப்படி க்ஷீராப்தியிலேருந்து கிளம்பிட்டுனா அதான் நம்ம ரங்கநாயகிக்கு பிறந்தாமா. அது எங்கேயாவது ஒரு பாழும் வீடு, இடிஞ்சு போற நிலையில உள்ள ஒரு வீடு. லட்சுமி வீடு போகும்போது இந்த வீடு இடிஞ்சிருக்கேன்னு இப்படி பார்த்துட்டு போயிட்டா ஒரு மாசத்துல பெரிய கெஸ்ட் ஹவுஸ் ஆயிடுமா அது, எல்லா வசதிகளோட. ஒரு சாதாரண குடிசைய ஜெகன்மாதா அப்படி பார்த்துட்டானா ஸ்ரீமன் மந்த கட்டாட்ச லப்த விபவேங்கிறா இல்லையா, அவளுடைய ஒரு மந்த கடாட்ச முழுசா கூட பார்க்க வேண்டாம், போற போக இப்படி பார்த்துட்டான் கொழிக்கும் அந்த இடம் அப்படின்னு அவளுடைய ஒரு ஓர பார்வைக்கே இவ்வளவு சுபிட்சமானால் யாருக்கும் பொம்மநாட்டிகளுக்கு பிறந்தாத்துல தானே ஆசை. அப்ப தம் பிறந்தாத்தை எப்படி வச்சிருப்பாள் அவள்? அதனால இவ்வளவு மங்கள திரவியங்களும் அந்த பிறந்தாத்துல உண்டாச்சுங்கிறார். அவ்வளவு மங்கள திரவியங்களும் உண்டான. ஐராவதா கல்பக விருட்சேவம் உச்சைஸ்ரமஹ கௌஸ்துப காமதேனு சுதாகரஹ யத் சகஜத்வமாபூ ரத்னாகரோ யஜ்ஜனனைக பூமிஹி. அப்போ மங்கள தேவதையான அவள் பெருமையை சொல்லி முடியுமா? கிம் வர்ணனீயம். அப்போ நமக்கு அவளை ஆசையிச்சும் தாரித்யம் இருக்கு, கடன் கட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா ஆசையிச்சும் இல்லை, நம்ம ஆசைக்கவே இல்லை. அந்த கோவில் பக்கம் போகல, எங்கேயோ போய் நவகிரகத்தை சுத்தின்னு இருக்கோம். எங்கேயோ நவகிரகம் ஜோதிடர் சொல்லிவிட்டார், அவ சுத்தினால் ஏன்னா அதுவே சுத்தின்னு இருக்கு, நவகிரகங்களே சுத்தின்னு இருக்கு. கிழங்குல மாநில ஆராய்ச்சி பண்றவாளையும் கேளுங்கோ, ஜோசியாலையும் கேளுங்கோ, நவகிரகங்களே சுத்தின். கிரகி கிரகி கிரகசேவ வதந்தி பீடாம்னா பாகவதத்துல கிரகங்களுக்கே கிரகங்களுக்கு ஆகாதா, அந்த கிரகங்களுக்குள்ளேயே கிரகங்களுக்கு ஆகாதா, நம்மளுக்கு பீடை பிடிக்கிறதா பிறகுட்டா அதுகளே ஒண்ணுக்கு ஒண்ணு பீடையா. பாகவதம் எல்லாத்தையும் அடிச்சுதான் பேசும். ஏனால் யார் ஆசைச்சா உன்னுடைய சர்வ கிரகங்களும் தீருமோ அவளை பக்கத்துல வச்சுட்டு நீ தரித்திரனியார் தரித்திரனா இருந்தே உன் கடனை அடபடலைன்னா ரங்கநாயகி உன் மனசுக்கு வரவே இல்லை. ஏன் வரலேன்னா எப்ப உனக்கு கடனை அடைகிற நாள் வந்து அப்பதான் அடவு வரும், இல்லாத வரையிலும் வராதுங்கிறார். கிம் வர்ணனீயம் புவனே து தஸ்யாக சௌபாகியமேவம் ஸ்ரீயதேவ சாட்சாத் கடாட்சலேசேன ததாதி யாவி மகேஸ்வரஸ்யாபி மகேஸ்வரத்துவம். அவருடைய ஒரு கடாட்ச பார்வை இருந்தா போறோம். பரமதரித்திரம். அது ஆதிசங்கருடைய சரித்திரத்துல ஞாபகம் வருது இல்லையா? குழந்தை ஆதிசங்கரர் பிக்ஷ வாங்கி சாப்பிட்டேன்னு வேதாத்தியனம் என்றார். அவ அப்பா காலகதி அடைஞ்சு விட்டார். பிரம்மச்சாரி பிக்ஷ வாங்கலாம். உத்தராத்துல போய் பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு நிற்கிறார். பாலகன் இடுப்புல மவுன்சியும் கௌபீனமும் கையில தண்டமும் வச்சுண்டு பிக்ஷா பாத்திரம் வச்சுன்னு நிற்கிறார். வேதாத்தியனம் பண்ற குழந்தைகளை பார்த்தாலே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா பிரம்ம தேஜஸ் அவ முகத்துல இருக்கு. என்னதான் குடுமையை கண்டு கரிச்சு கொட்டினாலும், ஆனா நான் வேணா பண்ண ஒரு ஜோடியா பத்து குழந்தை கொண்டு வைக்கிறேன், எல்லாரும் வளைய பார்ப்பான். யானை அழகில்லைன்னு தான் பெயர், யானைக்கு அழகில்லைன்னு தான் சொல்லுவா. ஆனா பிள்ளையாருக்கு முதல்ல அர்ச்சனையே சுமுகாய நமகாதான். இங்கே யானை முகம் ஒரு அழகானால் யானை மாத்திரம் வரட்டான், யானை மாத்திரம் சமையல் பண்றவா சமையல் விட்டுட்டு வரும், யானை வந்திருக்கு யானை வந்திருக்குன்னு சமையல் பண்றவா சமையலை விட்டுட்டு வந்துருவா. வயசான தாத்தா ராமாயண பாராயணத்தை விட்டுட்டு வந்துருவார். குழந்தைகள்லாம் ஓடி வந்துடும், தாத்தா எல்லாம் ஓடி வந்துருவா. ஆபீஸ் போறவான்னு சைக்கிள் எங்க இறங்குவா. எல்லாரும் யானையையே பார்ப்பா, யானை ஒத்தரையும் பார்க்காது போயிட்டே.
அப்ப எது அழகு? அதனால சின்ன துண்டை கட்டிண்டு குடுமி வச்சுன்னு ஒரு பையன் இருந்தான்னாக்க குடுமி வச்ச பையன் அப்படின்னு சொல்லுவாளே தவிர, நான் பார்த்திருக்கேன் சில பாடசாலை பையங்களை அழைச்சு உட்கார வச்சுட்டேன்னா எல்லாரும் என்ன கூட பார்க்க மாட்டான், அந்த பையன்களையே பார்க்க. காரணம் என்னன்னா அழகு இருக்கு, நமக்கு தெரியல, நம்ம அறியாம அழகு இருக்கு. அத்தகைய ஒரு தேஜஸ் அவளுக்கு தானே இருக்கு. குழந்தை ஆதிசங்கரர் உத்தராத்துல போய் பகவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த அம்மா மெலீசு குரலை கேட்டது, வேதாத்தியனம் பண்ற குரலே நன்னா இருக்கும் இல்லையா, மெலீசு குரலை கேட்டதையும் இப்படி வந்து இப்படி எட்டி பார்த்தார். ஐயோ தெய்வ குழந்தையாட்டம் தோன்றதே, இதுக்கு ஏதாவது போடணுமே அப்படின்னு நினைச்சா உள்ள போய் பார்த்தா ஒண்ணும் இல்லையா. திறந்து திறந்து பார்க்கிறா ஒண்ணும் இல்லை. இந்த மாமி வந்து இப்படி பார்த்துட்டு போனதுனாலே ஏதோ கொண்டு வர போறாருன்னு நின்று இருக்கார் இவர். அங்கேன்னு வந்து இல்லைன்னு சொன்னாதான் இவர் போவார் போல இருக்கு. இல்லைன்னு சொல்றதுக்கு அவளுக்கு வாய் வரல, திகைக்கிறா. இப்பேற்பட்ட ஒரு குழந்தை நம்மாத்து வாசல நிற்கிறது பெரிய பாக்கியம், அதற்கு ஒன்னும் போட முடியாத போனது நம்முடைய துர்பாக்கியம். சித்த நேரம் இருந்து பார்த்துக்கிட்டு அங்கேன்னு வந்து கண்ணுல கண்ணீர் வர, குழந்தையாப்பா ஆத்துல ஒண்ணும் இல்லடாப்பா, ஒன்னும் போடுறதுக்கு இல்லை அப்படின்னு அவள் கண்ணீர் விடதா பார்த்தா. உடனே பாலா ஆச்சாரியார் சொல்றார், அம்மா எனக்கு அன்னங்கள் பல ஆத்துல கிடைச்சு விடுத்து, நீ போடலேன்னு வருத்தப்படாதே, ஏதாவது ஊறுகாய் இருந்தா போ. ஏன்னா ஒரு நார்த்தங்கா ஊறுகாயாவது இருக்கும் ஆத்துல, இவருக்கு தேவையில்லை, அவளுக்கு போட்டேன்னு ஒரு திருப்தியை உண்டாக்கிட்டு போகணும்னு இவர் நினைச்சார். அதனால ஏதாவது ஒரு ஊறுகாயாவது போடேன்னார். ஆனா அவளுக்கு ஓட்டமா ஓடி பார்த்தா ஒரே ஒரு நெல்லிக்காய் கிடைச்ச. அந்த நெல்லிக்காயை கிடைச்ச அவன் மனசு எப்படி இருந்ததும், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு பகவான் சொல்றான் இல்லையா, அந்த நெல்லிக்காயை கொண்டு அந்த பிக்ஷா பாத்திரத்துல போட்டதான். இவர் வாங்கிட்டு போகும்போதே அந்த அம்மாவுடைய ஒரு கட்டாட்சம் பண்ணிட்டு போறாராம். குரு கட்டாட்சம் பரிபூர்ணம். இப்படி ஒரு கட்டாட்சம் பண்ணிட்டு போகும்பொழுது என்ன ஸ்தோத்திரம் பண்றா அப்படின்னா, அங்கம் அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாசிரயந்தி பிருங்காங்கணேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகித விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக. அங்கம் ஹரேஹே புலகபூஷணமாசிரயந்தி. ஆச்சரியமான ஸ்தோத்திரம். பெரியவாளுக்குள்ள பேதம் கிடையாது. அது வேதாந்த தேசிகர் இந்த ஸ்தோத்திரத்தை எடுக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துக்கு எடுத்து தன்னுடைய வியாக்கியானத்துல ஆளவந்தார் பண்ணின ஸ்ரீஸ்துதி வியாக்கியானத்துல இந்த ஸ்தோத்திரத்தை எடுத்து கொடுக்கிறார். இந்த ஸ்தோத்திரத்துல எப்படி லட்சுமியை ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.